மனிதர்களின் மனது மறதி நிலைக்கு சென்று மற்றவற்றை மறந்து மறுநாள் வரை மகிழ்வாக மன கஷ்டமின்றி உறங்குகின்றது. இது மறுபடியும் மறுபடியும் மனிதர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். இந்த மறதி நிலைக்கு அல்லது மயக்க நிலைக்கு செல்லாத மனிதர்கள் மதுவடித்து மயக்க நிலைக்கு சென்று உறங்குகின்றார்களா? இதுதான் உறக்கம் வராதது தான் பொய் நடிக்க ஆரம்பித்தார்களா? மற்ற நினைவுகளை மறக்க முடியாத மன கஷ்டத்தினால்தான் மதுவடிக்க ஆரம்பித்தார்களா? அப்படிதான் போல் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன், டைமுக்கு காலத்தில் ஒரு கல்வி நிலையத்துக்கு போகணும், இல்லை வேலைக்கு போகணுன்னா டைமுக்கு தூங்கணும், டைமுக்கு மனது தூங்காது. அதனால் மது போட்டால் கரெக்டாக தூங்கும், மற்றவற்றை மறந்து மன கஷ்டம் இல்லாமல் மகிழ்வாக இருக்கும். அதனால் தான் மன மனிதன் மதுவை நாடுகிறான். சரி.